Hi friends, welcome to Chennai hot samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சென்னை ஹாட் சமையல்ல murungakeerai ragi Adai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எவ்வளவோ ஃபுட்டு வந்தா கூட நம்ம பாட்டி அம்மா எல்லாம் செய்து கொடுத்ததை நம்ம மறக்காம தொடர்ந்து செய்தாதான் இந்த ஃபுட்டெல்லாம் அழிஞ்சு போகாம இருக்கும். ஏன்னு சொன்னா இப்ப புதுசு புதுசா நிறைய மைதால தான் நிறைய பொருள் தயாரிக்கிறாங்க. ராகி மாவு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த சூப்பரான அடையை டேஸ்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
murungakeerai ragi Adai செய்ய 200 கிராம் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப சால்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துடுங்க. சால்ட்டு, தண்ணி, மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையில் பிசைந்து நல்லா கலந்து விடுங்க. இதை நல்லா கொஞ்சம் கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் கொஞ்சம் தண்ணி ஆகாதபடிக்கு கலந்து விட்டுருங்க. முருங்கைக்கீரை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுருங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதில் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்க்கறதுனால எளிதாக ஜீரணம் ஆகிடும். அதனால தான் இப்போ காஞ்ச மிளகாய் ஒரு 4-5 மிளகாவை இதில் கட் பண்ணி நான் சேர்த்துட்டேன் காரத்துக்காக. அதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கும்போது ஸ்லோவாக சிம்மில் போட்டு வதக்குங்க. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வதக்கி இந்த மாவில் சேர்த்துடலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி தனியாக வதக்கி நான் இதில் சேர்க்குறேன். கீரையோடு அதை சேர்த்து வதக்குனிங்கன்னா வெங்காயம் வேகாது. வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம் நான் இதில் சேர்க்குறேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ சேர்த்துக்கலாம். பெருங்காயப்பொடி சிறிதளவு சேர்த்துக்குங்க. அவ்வளவுதான்ப்பா. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் அதில் சேர்க்காம நம்ம அடை தட்டுற அளவுக்கு மாவை பக்குவமாக கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இது போல் உருண்டைகளாக உருட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு கவர் எடுத்திருக்கேன். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த கவர் மேலே வச்சு நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் போட்டு திருப்பி திருப்பி வேக விட்டு எடுக்க போகிறோம். தோசைக்கல்லில் இப்போ போட்டாச்சு. ஆயில் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டு அழகாக வேக விட்டு எடுத்துடுங்க. ரொம்ப அதிகமான ஹீட் வைக்காதீங்க. சிம்மில் போட்டு வேக விடுங்க, நல்லா வெந்துடும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டு மட்டும் இல்லை, சத்துக்கள் நிறைய இருக்குன்னு ராகியில் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுவையான சத்தான ராகி முருங்கைக்கீரை அடை ரெடி. நீங்கள் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்க. அடுத்தடுத்த அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.